ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி வந்து செய்யக்கூடிய வேலையை தான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து என்னென்ன செய்கிறேன் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோலத்தை ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த குருவிலாம் கூவுறது ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நம்ம கிச்சனுக்கு வந்துட்டு அப்படியே வந்து இட்லி ஊற்றிட்டு அடுத்த வேலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வேலையெல்லாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். குழந்தைங்க வந்து தூங்குறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்குமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக வந்து சமைச்சு முடிச்சிடலாங்க. இப்போ நம்ம இட்லியுமே ஊற்றி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குருமா தான் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து இட்லிக்கு வந்து குருமா தான் ரெடி பண்ண போகிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை பட்டாணி வச்சு சிம்பிளாக தான் வந்து இன்றைக்கி குருமா செய்ய போகிறேன். வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்கலை. இப்போது இது வந்து ஃபைனலாக என்கிட்ட வந்து சுத்தமாக காலி ஆகிடுச்சு. நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த மசாலா கொஞ்சம் அப்படியே அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இதையுமே வந்து ரெடி பண்ணி முன்னாடியே வந்து மிக்சி பவுலில் வந்து போட்டு வச்சுட்டேங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக வந்து ஊற்றி இந்த பச்சை பட்டாணியெல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து காலையில் எழுந்திரிக்கிறோம் அப்படின்னா நம்ம முன்கூட்டியே செய்யக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எழுந்த உடனே செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாத ஈஸியாக முடிச்சிடலாம். நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே சட்னிக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி குருமாவுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு வந்து வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். நம்ம எந்த டென்ஷனும் இல்லாத நம்ம வந்து அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்து வந்துடலாங்க. இப்போ ஃபைனலாக வந்து குருமா இட்லி ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே வந்து கொஞ்சமாக சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படியும் வந்து ஃப்ரீயாக தான் இருப்போம். அந்த டைமில் நம்ம சும்மா இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற வேலையெல்லாம் இந்த மாதிரி டைமில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்குமே வந்து கொஞ்சம் வேலை வந்து மிச்சமாகும். இப்போ வந்து இந்த சோளம் கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த சோளம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு வந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அதை வந்து ஊற வச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்வீட் கார்ன் செய்யலாம்ன்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த சோளத்தை வந்து எடுத்துருக்குறேங்க. இந்த சோளத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4-5 தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். ஏதாவது பூச்சி மண் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கிளியராக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அடுத்து இந்த தண்ணி வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து சுடு தண்ணி வந்து நல்லா வந்து சூடு பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா இதில் பூச்சி இருந்தால் கூட நமக்கு வந்து அது வந்து மேலே வந்து தேங்கி நிற்கும். திரும்பவும் வந்து நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. கை விட்டு கிளற தேவையில்ல, கரண்டி விட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பூச்சி எதாவது இருந்துச்சுன்னா கூட மேலே வந்து மிதங்கிடும். அப்படியே வந்து நம்ம திரும்பவும் வந்து நல்லா சூடாக இருந்துச்சுன்னா கை வைக்காதீங்க. நீங்கள் தண்ணியை வந்து நல்லா இருத்துட்டு திரும்ப வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வந்து நல்ல தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது ஊறுறதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாள் முழுக்க இது வந்து ஊற வைக்கணும். நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி புளிச்சு புளிச்சு போய் மேலே வந்து நுரை தட்டி வந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்வீட் கார்ன் செய்யறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஊறி வந்திருக்குங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு நாள் முழுக்க நான் வந்து ஊற வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் நான் ஊற வைக்கிறேன்னா மறுநாள் காலையில் தான் எடுப்பேன் இதை. ஏன்னா அது வரைக்குமே ஊறினா தான் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நாளைக்கு தான் செய்ய போகிறோம். அதனால் முன்கூட்டியே நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்து பச்சை மிளகா வந்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பு வந்து கிள்ளாமல் தான் வாஷ் பண்ணணும். நம்ம கிள்ளிட்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த காம்பு வழியாக வந்து உள்ளே போயிருங்க. அப்போ சீக்கிரமாக வந்து அழுகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே தேங்கியிருக்கு. இஞ்சியுமே கையோட கழுவி நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு நல்லா வந்து அதை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். ஈரப்பதம் இல்லாத தொடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா 8 நாள் 15 நாளைக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஈரம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி வச்சுக்க முடியும். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஏர் கண்டெய்னரில் போட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த பச்சை மிளகாய் வந்து சீக்கிரமாக அந்த அழுகி போகாது. கண்டிப்பாக அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இப்படி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் போட்டு நான் வந்து வச்சுக்க போகிறேன். டிஷ்யூ பேப்பர் என்கிட்ட இல்லை, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மேலே போட்டிங்கன்னா தண்ணி எதுவும் இல்லாமல் சூப்பராக வந்து வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கற்பூரி வள்ளி இலை அந்த செடி இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்திங்கன்னா அது சாகிற அந்த கிட்டத்தட்ட அந்த நிலமையில இருந்துச்சு. சரி அதை நம்ம விடுறதுக்கு இல்லை, அப்படியே கொஞ்சமாக வந்து மண் அள்ளிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அப்படியே போட்டு இதை ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இது ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு கன்று வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கன்று வளர்க்குறதுல ஒரு சந்தோஷம்தான். அது வந்து நமக்கு வந்து ஒரு ஹாப்பியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து காலையில் ஒரு முறை வந்து தண்ணி ஊற்றினா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நாம் ஏன் இதை வந்து சாக விடணும்னு சொல்லிட்டு அப்படி கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து இதுக்காகவே மெனக்கிட்டு போய் நேற்று மண் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது மறுநாள் திரும்ப நான் வந்து வீடியோ போடும்போது இந்த செடி எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேங்க. இந்த கற்றாழை செடி ஒன்று வச்சுருந்தா அதையுமே பார்த்திங்கன்னா பிடுங்கி கடந்துருந்துச்சு. அதையும் சேர்த்து பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த செடியுமே வந்து வைக்கிறேங்க. நம்ம வீட்டில் வந்து செடி வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிறைவாக இருக்கும். அது நீங்கள் வந்து வீட்டில் வச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ ரெண்டுத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்து கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம வச்சுக்கலாம். கற்றாழை செடியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து எந்நேரமும் ஊற்றக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை ஊற்றினா போதும். நல்லா காய விட்டு ஊற்றினா தான் நல்லா சீக்கிரமாக வந்து வேர் பிடிச்சி வரும். வீட்டில் வந்து கற்றாழை செடி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வந்து ரொம்ப நாளாக வச்சிட்ருக்கேன். இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே கொண்டு போய் கற்றாழை செடி உள்ளே வச்சுட்டு கற்பூரவள்ளி வெளியே வச்சுட்டு வேலையை முடிச்சிடலான்ற மாதிரி ஒரு வழியாக வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டுங்க.
இன்றைக்கி செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி இலை கொஞ்சம் பிரிச்சுட்டு வந்தேன். அதில் பூ தனியாக இலை தனியாக பிரித்து பிரித்து வைக்கணும். அதை கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு நான் காய வைக்கிறத நாளைக்கு வீடியோவில் வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து ஃபுல் வீடியோ வந்து போடுறேன். இது வரைக்குமே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த நம்மளோட சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.